வணக்கம் நண்பர்களே. Citizenship Amendment Bill two thousand nineteen குடியுரிமை சட்ட சீர்திருத்த மசோதா, இதுதான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக அதை மீடியாவில் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு வராங்க. ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு மசோதாவும் இருக்குது. சரி, இதை பற்றி நம்ம பார்ப்போம். இதை பார்க்குறது முன்னாடி முதல்ல குடியுரிமை சட்டம் அப்படிங்கிறது என்னன்றது பார்ப்போம். Citizenship Act nineteen fifty five, இந்த சட்டம், இந்த ஆக்ட் தான் குடியுரிமை, இந்திய குடியுரிமையை பற்றி சொல்லுது. யாரெல்லாம் இந்தியன் சிட்டிசனாக இருக்காங்க, அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், ஃபாரினர்ஸ் யாராவது இந்தியன் சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னா எப்படி வாங்கலாம், ஏற்கனவே இந்தியன் சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் எந்த சூழ்நிலைகளில் அந்த சிட்டிசன்ஷிப் அவர் அவருடைய கையிலிருந்து பறிபோகும், இதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஆக்ட், அந்த சட்டம் தான் Citizenship Act nineteen fifty five. இப்போ அந்த Citizenship Act nineteen fifty five தான் இப்போ கவர்மெண்ட் சீர்திருத்தம் செய்ய போது இந்த சீர்திருத்த மசோதா மூலமாக. சரி, இது ஏன் சர்ச்சைக்குரிய ஒன்றாக மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சீர்திருத்த மசோதா இப்போ மெயினாக எதை சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த அண்டை நாடுகள், மூன்று அண்டை நாடுகள், இந்த மூன்று அண்டை நாடுகள்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வரக்கூடிய அகதிகள், அதாவது ரெஃப்யூஜிஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த அகதிகளுக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப் இந்தியாவில் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த அகதிகள் இந்தியாவுக்குள்ளே வந்து ஒரு ஆறு வருடம் இங்கே ஸ்டே பண்ணி இருந்தாங்க அப்படின்னா, அந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணால் இவங்களுக்கெல்லாம் சிட்டிசன்ஷிப்பை ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுது. சரி, இதில் என்ன சர்ச்சை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது யாருக்கெல்லாம் இந்த சிட்டிசன்ஷிப்பை அளிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்ஸ் அல்லாதவர்களுக்கு தான் இந்த ஃபெசிலிட்டி அளிக்கிறாங்க. அதாவது முஸ்லீம்ஸ் அல்லாதவர்கள் யாருன்னா Hindus, Christian, Sikh, Buddhist, Parsis, Jains, இந்த மதத்தை சேர்ந்தவங்க பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகள்லேருந்து அகதிகளாக இந்தியாவுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் அளிக்கலாம். அதாவது இவங்களெல்லாம் இந்தியர்கள்னு அறிவிக்கலாம், இந்தியா இவர்களை அரவணைத்து கொண்டு சிட்டிசன்ஸாக ஏற்றுக்கலாம் அப்படின்னு இந்த மசோதா சொல்லுது. இதுதான் இந்த சீர்திருத்தம், இந்த சிட்டிசன்ஷிப் ஆக்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு மாற்றம். இதில் ஒரு முக்கியமான நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம், இதில் முஸ்லீம்ஸ் உள்ளே வர முடியாது. இந்த மூன்று நாடுகள்லேருந்து ஒருவேளை ஒரு முஸ்லீம் அகதி இந்தியாவுக்குள்ளே வரணும் அப்படின்னு நினச்சாலும் முடியாது. இந்தியாவை நாடாக ஏற்றுக்கொண்டு ஒருத்தர் இந்தியாவுக்குள்ளே வர எனக்கு சிட்டிசன்ஷிப் தாங்க அப்படின்னு நினச்சாலும் இந்த பில் மூலமாக இதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த விஷயந்தான் இப்போ சர்ச்சைக்குள்ளாக இருக்குது. சரி, ஏன் இப்போ இந்த மாற்றத்தை கவர்மெண்ட் கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது சில ஹிஸ்டாரிக்கலாக சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். நம்ம சுதந்திரம் வாங்கினதுலேருந்தே மற்ற அண்டை நாடுகள்லேருந்து ரெகுலராக மைக்ரன்ஸ் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. மெயினாக அகதிகளாக மக்கள் அண்டை நாடுகள்லேருந்து உள்ளே வராங்க. மெயினாக பங்களாதேஷ் போன்ற நாடுகள்லேருந்து இண்டிபெண்டன்ஸ்லேருந்தே ரெகுலராக இந்தியாவுக்குள்ளே உள்ள மைக்ரன்ஸாக வந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. மெயினாக பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் வந்து டிவைட் ஆன அந்த காலத்துலேருந்து, அதுக்கு முன்னாடி ஈஸ்ட் பாகிஸ்தான்ற பேரில் பங்களாதேஷ் இருந்தது. அதுக்கப்புறம் பங்களாதேஷ்ன்ற பேரில் புது நாடாகவே அது வந்து உருமாறுச்சு. இந்த பங்களாதேஷ் உருவான காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே அண்டை மாநிலங்களான இந்தியா பார்டரிங் ஸ்டேட்ஸான வெஸ்ட் பெங்கால்குள்ளேயும் அசாம்குள்ளேயும் லட்சக்கணக்கான மக்கள் பங்களாதேஷ்குள்ளேருந்து உள்ள ஊடுருவி வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இல்லீகல் மைக்ரன்ஸ். இல்லீகல் மைக்ரன்ஸ்னால் ஒரு ப்ராப்பராக டாக்குமெண்ட் இல்லாமல் இன்னொரு நாட்டுக்குள்ளே போய் அங்கே வருட காலமாக அங்கேயே இருக்கவங்க, இவங்க தான் இல்லீகல் மைக்ரன்ஸ். இதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உள்ள வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம், மற்ற சில விஷயங்களில் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து நிறைய நேரத்தில் மதக்கலவரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் விட்டுருக்கு. அசாம்லலாம் நிறைய மதக்கலவரமே இதனால் நடந்திருக்கு. அப்போ இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் மூலமாக என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இவங்க ஆக்குபை பண்ணியிருக்கிறாங்க. எஜுகேஷன் ஃபெசிலிட்டிஸ், எல்லா ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் ஆஃபர் பண்ண ஃபெசிலிட்டிஸை இவங்க அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ லோக்கல் பீப்புளுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் போயிடுது. இன்டர்னலாக பார்த்தீங்கன்னா காம்படிஷன் ஹெவியாக இருக்குது. இதனால் மதக்கலவரங்களே வெடிச்சிருக்கு. அப்போ இது வந்து ஒரு மெயினான ஒரு இன்டர்னல் செக்யூரிட்டி இஷ்யூஸை உருவாக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளமாகவும் இருக்குது. ரீசெண்டாக அந்த பங்களாதேஷ் நாட்டிலிருந்து இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி இந்த ரோஹிங்கியா இன மக்கள்னு சொல்லுவாங்க, அந்த முஸ்லீம் இன மக்கள், இவங்க புத்திஸ்ட் நாடான மியான்மார்லேருந்து பங்களாதேஷ்குள்ளே ஊடுருவி வந்து அங்கேருந்து இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர்கிட்ட இன்றைக்கி இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட் சொல்லுது. அப்போ இந்த ஊடுருவல், இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் அந்த காலத்துலேருந்து இந்தியாவுக்குள்ளே ஹெவியாக ஊடுருவி வந்திருக்காங்க. இப்போ இதை நம்ம ஃப்யூச்சரில் அப்படியே அனு நம்ம இதை அனும நம்ம நம்ம அனுமதிச்சுட்டு இருந்தால் இது இந்தியாவுக்கு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை விளைவிக்கும். நான் சொன்னது போல் இந்தியாவிலே லிமிட்டட் ரிசோர்ஸஸ் தான் இருக்குது. இந்திய மக்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ரிசோர்ஸஸ் வந்து இன்னுமே அதிகம் தேவை. இந்திய மக்களுக்கே பற்றாக்குறை ஹெவியாக இருக்குது. அப்போ அந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் இந்தியாவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா பற்றாக்குறை இன்னும் அதிகமாக இருக்கும். இது இல்லாமல் இந்த law and order problem, security threats இதெல்லாமே அதிகமாக இருக்கும். நிறைய இல்லீகல் மைக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறவங்க இருக்காங்க, எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்க, ஸ்மக்லிங், மற்ற இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறவங்களும் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த நேபாள் வழியாக பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள்லேருந்து இல்லீகல் மைக்ரன்ஸ் எல்லாம் உள்ளே வராங்க. அப்போ அந்த பார்டர், இந்தியன் பார்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப போரஸ் பார்டராக இருக்குது. ஸோ இதை மானிட்டர் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதுனால தான் கவர்மெண்ட் என்ன நினைக்குதுன்னா இல்லீகல் மைக்ரன்ஸை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு நினைக்குது. அதனால தான் இப்போ ரீசெண்டாக ஒரு சில வருஷங்கள் முன்னாடி கவர்மெண்ட் இந்த பங்களாதேஷ் பார்டரை வந்து ஹெவியாக ஃபென்ஸ் பண்ணணும், ஃபென்சிங் பண்ணிடணும், அங்கே செக்யூரிட்டி எல்லாம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தது. பங்களாதேஷ் கவர்மெண்ட் கூடவே நம்ம சில அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணோம். இந்த மைக்ரன்ஸ் தேவையில்லாமல் உள்ளே வரதை ரெண்டு கண்ட்ரீஸுமே ப்ரிவென்ட் பண்ணணும், அது கவர்மெண்ட் அதுக்கு பங்களாதேஷ் கவர்மெண்ட் ஒத்துழைக்கணும் அப்படின்ற டிஸ்கஷன் எல்லாமும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த சூழ்நிலையில் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா அந்த சிட்டிசன்ஷிப் பில்லுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து மைக்ரன்ஸை கூட உள்ள, அதாவது வந்து ரெஃப்யூஜிஸாக வரக்கூடியவங்க, அகதிகளாக வரக்கூடியவங்களை உள்ள அனுமதிக்கலாம். எந்த நாடுலேருந்து? பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மூணு நாட்டில் இருந்து அனு நம்ம அனுமதிக்கலாம். ஆனால் முஸ்லீம்ஸை மட்டும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு அந்த பில்ஸ் வந்து சொல்லுது.
இதனால் எதிர்க்கட்சிகள் வந்து ஹெவியாக அதை அப்போஸ் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று, நீங்கள் அகதிகளை அனுமதிக்கிறதா இருந்தால் அது ரிலீஜனை பார்க்காம நீங்கள் அனுமதிக்கணும், முஸ்லீம்ஸாக இருந்தாலும் அனுமதிக்கணும், முஸ்லீம்ஸை மட்டும் நீங்கள் அனுமதிக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் இது அரசியல் ரீதியாக அரசியல் நோக்கத்தோடு நீங்கள் கொண்டு வரீங்க, இது சரியானது கிடையாது, இது அன்கான்ஸ்டியூஷனல் அப்படின்னு ஆப்போசிஷன் பார்ட்டி சொல்கிறாங்க. கவர்மெண்ட் தரப்பில் ஒரு வாதம் இருக்குது, ஆப்போசிஷன் தரப்பில் ஒரு வாதம் இருக்குது. கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, முஸ்லீம்ஸை நாங்கள் ஏன் அனுமதிக்கிறோம், நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மூணும் மெயினாக முஸ்லீம் நாடுகள், இங்கே முஸ்லீம் மெஜாரிட்டி தான் இருக்காங்க. இந்த நாடுகளுக்குள்ளே உள்ளே பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ்க்கு பெருசாக அங்கே ஆப்போசிஷன் இருக்காது. அங்கே வந்து முஸ்லீம்ஸ் வந்து அங் அந்தளவுக்கு அப்ரஸ் பண்ணப்படலை, அங்கே டிஸ்கிரிமினேஷன் கிடையாது, பர்சிக்யூஷன் கிடையாது. இந்த முஸ்லீம் நாடுகளில் மெயினாக யார் வந்து இந்த வன்கொடுமையை அனுபவிக்கிறா, அங்கே உள்ள பிரச்சனைகள் அனுபவிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா மற்ற இனத்தவர், ஹிந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், இவங்கள தான் அனுபவிக்கிறாங்க. அப்போ இவங்கள நம்ம ரெஃப்யூஜிஸாக ஏற்றுக்கிட்டு இவங்களுக்கு இந்தியன் சிட்டிசன்ஷிப் அளிக்கிறதுக்காக தான் இந்த பில்லில் மாற்றத்தை கொண்டு வரோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து இதை எதிர்க்கிறாங்க. நான் சொன்னது போல் அனுமதிச்சா நீங்கள் எல்லாரையும் அனுமதிக்கணும், முஸ்லீம்ஸை மட்டும் நீங்கள் அனுமதிக்காமல் போகிறது சரி கிடையாது அப்படின்னு ஆப்போசிஷன் பார்ட்டி சொல்கிறாங்க. இதில் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம், முஸ்லீம் கண்ட்ரீஸ், இப்போ இந்த மூன்றுமே முஸ்லீம் கண்ட்ரீஸ் தான். ஆனால் முஸ்லீம் கண்ட்ரீஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அது உள்ளே ரெண்டு இனம் இருக்குது, மெயினாக ரெண்டு டிவிஷன் இருக்குது. ஷியா முஸ்லீம்ஸ் இருக்காங்க, சன்னி முஸ்லீம்ஸ் இருக்காங்க. இவங்களுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது. பாகிஸ்தான் போன்ற நாடுகளையும் இந்த பிரச்சனை இருக்குது. பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஷியா முஸ்லீம்ஸ்க்கு நிறைய ப்ராப்ளம் இருக்குது. இவங்க மற்ற நாடுக்குள்ளே வர நினைக்கிறாங்க. அப்போ இந்தியாவுக்குள்ளே ஷியா முஸ்லீம்ஸ் மேபி வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப்பை வாங்க அவங்க வந்து நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாமும் இதில் ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு அப்பாற்பட்ட இன்னொரு புதிய ப்ராப்ளமும் இதில் வருது. என்னென்னா, நேஷ்னல் ரிஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டா பேஸ் இருக்குது, என்ஆர்சி டேட்டா பேஸ். இது இப்போ ரீசெண்டாக அசாமில் அப்டேட் பண்ணிட்டு வராங்க. அசாம் மாநிலத்தில் இந்த என்ஆர்சி அப்படிங்கிறது ஒரு டேட்டா பேஸ். இந்த என்ன டேட்டா பேஸ் பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியர்கள் மட்டும்தான் இந்தியாவுக்குள்ளே இருக்கணும். இந்தியர்கள் அல்லாது வேறு யாராக இருந்தாங்கன்னா அவங்கள இந்தியா விட்டு வெளியே அனுப்பிச்சிடணும், அவங்க எக்ஸ்க்ளூட் பண்ணணும். அதுக்காக எடுத்துகிட்டு வரக்கூடிய அந்த டேட்டா பேஸ் தான் இந்த நேஷ்னல் ரிஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ். இப்போ இந்த சிட்டிசன்ஷிப் பில்லுக்கும் நேஷ்னல் ரெஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ் இதுக்கும் ஒரு ப்ராப்ளம் வருது. நேஷ்னல் ரிஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஃபாரினர் இந்த ரெண்டு டிஸ்கிரிமினேஷன் தான். ஃபாரினர்ஸ் உள்ளே வரக்கூடாது, வெறும் இந்தியன்ஸ் தான் இந்தியாவுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து என்ஆர்சி. ஆனால் Citizenship amendment bill பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முஸ்லீம்ஸ் பாகுபாடு இருக்குது. முஸ்லீம்ஸ் அனுமதிக்க மாட்டோம், ஆனால் முஸ்லீம்ஸ் அல்லாதவர்கள் வெளிநாட்டிலேருந்து அகதிகளாக வந்தால் அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் அளிப்போம் அப்படின்னு சொல்லி Citizenship amendment bill சொல்லுது. அப்போ ரெண்டு இதுக்கும் உள்ள பார்த்தீங்கன்னா முரண்பாடு இருக்குது. என்ஆர்சிக்கும் Citizenship amendment பில்லுக்கும் குள்ள முரண்பாடு இருக்குது. இப்போ இது ஒரு காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ ஆயிடுச்சு. சொல்லப்போனால் அசாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இப்போ ஒரு விரிசல் வருது, இப்போ ஒரு ஃப்ரிக்ஷன் வருது. இப்போ இந்த இஷ்யூவை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வருது. அதனால் இந்த Citizenship amendment bill இதை வந்து கவர்மெண்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி ஒரு சட்டமாக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.